வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இது குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய சிறப்பு கேள்வி நேரத்தில் நம்மிடையே இணையும் ஆளுமை தமிழக அரசியலை தாண்டி தேசிய அரசியலிலும் கவனத்தை ஈர்த்தவர், தேசிய தலைவர்களால் அவர்களுடைய நட்போட்டத்தில் அவருடைய நன்மதிப்பை பெற்றவர். இவருடைய எழுத்து பேச்சு காலத்தால் அழிக்க இயலாதது என்று சொன்னால் மிகையல்ல. தமிழக சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு புதிய அணியை, மாற்று அணியை மக்கள் நல கூட்டணி என்ற பெயரில் உருவாக்கி களம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய மதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் இன்றைய ஆளுமையாக நம்மிடையே இணைகிறார். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கங்க.
மக்கள் நல கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்தப்படாதது இந்த அணியினுடைய ஒரு பலவீனமாக மற்றவர்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தினால் இன்னமும் அது அதிக பலத்தை இந்த அணிக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதில் முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தாமல் இருப்பதற்கு வேறு ஏதேனும் நடைமுறை சிக்கல்கள், காரணங்கள், வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறதா?
நடைமுறை சிக்கல் எதுவுமே இல்லை. என்னையே முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த வேண்டும் என்று என்னுடைய அன்பு சகோதரர் thol thirumavalavan அவர்களே விரும்பினார்கள். பொது உடைமை கட்சியினருக்கும் அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் நாங்கள் 4 பேரும் அமர்ந்து வாதிக்கிற பொழுது, இது அதிபர் தேர்தல் முறை அல்ல, பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் இல்லை, இது பாராளுமன்ற முறை, பார்லிமெண்ட்ரி சிஸ்டம். இதில் முன்கூட்டி அறிவிக்க வேண்டியதில்லை. பேரறிஞர் அண்ணா கூட தன்னை அறிவித்துக் கொள்ளவில்லை, அவர் போட்டியே போடலை சட்டசபைக்கு. அதனால் நாங்கள் தேர்தலுக்கு பிறகு பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி முதலமைச்சரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கொள்கை ரீதியாக நினைச்சோம். அதற்காக நாங்கள் அறிவித்தோம்.
அந்த ஜனநாயக முறைமையை தாண்டி தொண்டர்கள் ஏதோ ஒரு இடத்தில் இல்லை, அது இல்லை, வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அது இந்த இடத்துல தமிழின முதல்வர் வைகோ என்று உங்கள் தொண்டர்கள் உங்களை மிகுந்த அன்போடு அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில நீங்கள் உங்கள் வாயால் இதுவரை ஒரு முறை கூட நான் முதலமைச்சர் வேட்பாளர் அல்லது முதலமைச்சர் ஆக வேண்டும் எனது ஆட்சியில் என்று போன்ற வார்த்தைகள் பயன்படுத்தாதவர். ஆனால் உங்களுடைய தொண்டர்கள் அதை விரும்புகிறார்கள். அந்த நிலையில் தேர்தல் அரசியல் அதிகாரத்தில் வைகோ வர வேண்டும், அந்த அதிகாரத்தின் மூலமாக அவர் நன்மை செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய தொண்டர்களின் ஆசையை இந்த சட்டப்பேரவை தேர்தலிலாவது நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பலாமா? தேர்தலில் போட்டியிடுவீர்களா?
22 ஆண்டுகளாக சூறாவளிகளுக்கும் பூகம்பங்களுக்கும் இடையில் கடுமையான தாக்குதல்கள், நேரடி தாக்குதல், மறைமுக தாக்குதல், முதுகிலே குத்துதல் ஆகிய அத்தனை சோதனைகளையும் கடந்து 22 ஆண்டுகளாக நெருப்பாற்றில் நீந்தி இந்த இயக்கத்தை நாங்கள் கட்டி காத்து வந்திருக்கிறோம் என்றால், கழகத்தின் கண்மணிகள், எங்கள் இயக்கத்தினுடைய தொண்டர்கள், சர்வபரி தியாகத்துக்கும் தயாராக இருந்து எவ்வளவோ தோல்விகள், எவ்வளவோ விமர்சனங்களுக்கு மத்தியிலும் இந்த கட்சியை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். என் ஜீவனும் என் எண்ணமும் என் சொல்லும் என் செயலும் எங்கள் இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை ஒரு உன்னதமான இடத்தில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் தமிழக அரசியலில் என்கின்ற வேட்கையும் குறிக்கோளும் எனக்கு இருக்கிறது. எனவே நான் எந்த முடிவு எடுத்தாலும் இயக்கத்தை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருவதற்கும் தமிழகத்தின் மேன்மைக்கு பாடுபடுவதற்கும் தமிழகத்தின் இன்றைய இருள் அகலுவதற்கும் தான் நான் பாடுபடுவேன் என்பது எங்கள் தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் உள்ளத்தில் ஆசை இருக்கும், இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அதை கடந்து தலைவர் எதை செய்தாலும் தமிழகத்தின் நன்மைக்காக செய்வார் என்ற எண்ணம் இருப்பதால் அது ஒரு நெருடலாகவோ பிரச்சனையாக கட்சிக்குள்ள வராது.
திரு சுபவீ அவர்கள், பேராசிரியர் சுபவீ அவர்கள் இதே மேடையில் ஒரு நேர்காணலின் பொழுது ஒரு விஷயத்தை முன்வைத்தார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி நிச்சயமாக அது கொள்கை ரீதியிலான கூட்டணி என்றெல்லாம் நான் சொல்லப்போவதில்லை. அது தேர்தலுக்கான ஒரு தேர்தல் உடன்பாடு, தேர்தல் கூட்டணி தான், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் மக்கள் நல கூட்டணி ஒரு கொள்கை ரீதியிலாக அமையப்பட்ட கூட்டணி என்று அவர்கள் சொல்வார்களே என்று சொன்னால், தேமுதிக தலைவர் vijayakanth தை தொடர்ந்து கூட்டணிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன கொள்கையின் பால் நின்று, என்ன கொள்கையின் அடிப்படையில் vijayakanth இற்கான அழைப்பை இவர்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? vijayakanth இன் கொள்கையை மக்கள் நல கூட்டணி கண்டுபிடித்து விட்டதா? கண்டுபிடித்து விட்டால் தயவு செய்து சொல்ல சொல்லுங்கள் என்று ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார். என்ன கொள்கை நிமித்தமாகத்தான் vijayakanth தை அணுகிறீர்களா, அல்லது அவருக்கான வாக்கு சதவீதம் இந்த அணிக்கு பலம் சேர்க்கும் என்று அணுகிறீர்களா?
நண்பர் சுப வீரபாண்டியன் நீண்ட பெரிய நிலைக்கண்ணாடிக்கு முன்னால் ஒரு முறை நின்று தன்னைத்தானே பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து திராவிட இயக்கத்தினுடைய மாண்பை சிதைத்து ஊர் உலகம் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் இழிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் ஏளனத்துக்கும் ஏகடியத்துக்கும் இந்த இயக்கத்தை ஆளாக்கி நாசமாக்கி விட்டார்களே என்ற குமுறல் மட்டுமல்ல, இதயம் ரத்தம் வடிக்கக்கூடிய துயரத்தில் இருப்பவன் நான். எந்த அடிப்படையில் vijayakanth வாசலில் காத்து கிடக்கிறார்கள்? தில்லுமுள்ளு கட்சி என்று பிரேமலதா அவர்கள் கூறினார்கள். தனித்துத்தான் போட்டி என்று கேப்டன் vijayakanth பிரகடனம் செய்தார். இந்த நிமிடம் வரையிலும் அண்ணன் கலைஞர் அவர்கள் எந்த கருத்து சொன்னாலும் சரி, அவர்களை விமர்சனம் மறைமுகமான ஒரு சிறிய விமர்சனம் என்றாலும் 5 நிமிடத்துக்குள் பதில் சொல்லக்கூடியவர், அவ்வளவு வேகமாக பதில் சொல்லக்கூடியவர். ஏன் இந்த நிமிடம் வரை அவர் மௌனம் காக்கிறார்? சுயமரியாதையை அடியோடு காற்றில் பறக்க விட்டு விட்டாரா அண்ணன் கலைஞர்? நான் ஸ்டாலினை பொருட்படுத்தவில்லை, அவருக்கு பதில் சொல்லவே தெரியாது, அவரை நான் பொருட்டாக மதிக்கவில்லை. கலைஞரை கேட்கிறேன், எதற்காக இதுவரை பதில் சொல்லவில்லை? தில்லுமுள்ளு கட்சி என்று சொன்ன பிறகு இன்று வரை திமுக இன்னும் கூட எங்கே வருவாரா என்று காத்து கிடப்பது எனக்கு தெரியும். மர்ம தூதுகள் இன்று வரை இந்த நிமிடம் வரை அனுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதும் தெரியும். நாங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்கின்ற பிரதான லட்சியத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த ஊழலை ஒழிப்பதிலே முன்னணியில் சகோதரர் கேப்டன் vijayakanth நிற்கிறார் என்ற விதத்தில் இந்த இரண்டு ஊழல் கட்சிகளையும் தோற்கடிக்க வேண்டுமெனில் அவர் கரம் கோர்ப்பது வலு சேர்க்கும் என்ற விதத்தில் நாங்கள் அவரை கூட்டணிக்கு அழைக்கிறோம். மக்கள் நல கூட்டியக்கம் வேறு, கூட்டணி வேறு. மக்கள் நல கூட்டு இயக்கம் is a permanent பாடி, அது நிரந்தர அமைப்பு. கூட்டணி தேர்தலுக்காக அமைப்பது. கூட்டணியில் அவர் கரம் கோர்க்க வேண்டும் என்று நாங்கள் அவரை இந்த நிமிடம் வரை அழைக்கிறோம், இன்னும் அழைப்போம்.
ஊழலை தாண்டி அவர் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய கொள்கை சார்ந்த, உங்களுக்கு கூடங்குளம் விவகாரம் தொடர்பாக அல்லது தமிழ் தேசியம் தொடர்பாக அல்லது இன்ன பிற ஈழம் சார்ந்த மற்ற உலகமயமாக்கல், தனியார் மயம், தாராளமயம் எல்லாம் குறித்த ஒரு தெளிவான கொள்கை மதிமுகவிற்கு இருக்கிறது. சிலவற்றை ஆதரிக்கிறீர்கள், பலவற்றை எதிர்க்கிறீர்கள். இடதுசாரிகளுக்கு அவ்வாறான ஒரு கொள்கை இருக்கிறது, திருமாவளவனுக்கு அவ்வாறான ஒரு கொள்கை இருக்கிறது. vijayakanth அந்த மாதிரி எந்த ஒரு தெளிவான கொள்கையும் இன்னும் வரையறுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். எஸ், அப்சல்யூட்லி நாங்கள் கூட்டணி கலைக்கிறோம், திமுக அவர் சொல்றார் திமுக கூட்டணி கலைக்கிறது, ஆனால் கொள்கை கூட்டணி அல்ல என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறோம். தேர்தல் கூட்டணி, அவருடைய வாக்கு சதவீதம் எங்களுக்கு பயன்படும் என்றுதான் நாங்கள் அழைக்கிறோம். இவர்கள் கொள்கை கூட்டணி என்பார்களே, ஆனால் ஊழலை தாண்டி வேறு என்ன அடிப்படை கொள்கை vijayakanth இடம் பார்க்க முடிகிறது, காண முடிகிறதுன்னு கேட்கிறாங்க.
எங்கள் கூட்டியக்கம் நிரந்தர அமைப்பு, கூட்டணி தேர்தலுக்காக. இந்த தேர்தலில் தமிழகத்தை படுநாசத்துக்கு கொண்டு போய் சேர்த்துவிட்ட அதிமுகவையும் திமுகவையும் தோற்கடிக்க வேண்டும். அவர் ஊழலை எதிர்த்து களத்தில் நிற்கிறார் vijayakanth. ஆகவே அவரை எங்கள் கூட்டணிக்கு நாங்கள் அழைக்கிறோம். இதிலே அதாவது எல்லா கொள்கைகளிலும் எல்லா கட்சிகளும் ஒரே கருத்தில் இருக்க முடியாது. பெரும்பாலான பிரச்சனைகளில் அவர் எங்களோடு உடன்பட்டுத்தான் இருக்கிறார். ஆகையினால் அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. தமிழக அரசியல் மிக வருந்தத்தக்க ஒரு நிலைமை என்னவெனில், நான் தொலைக்காட்சிகளை சொல்லவில்லை, ஒரு சில தொலைக்காட்சிகள், பெரும்பாலும் ஏடுகள், vijayakanth ஐ குறித்து பரிகாசம் செய்வதும் ஏளனம் செய்வதும் கருத்துப்படம் போடுவதும் கிண்டல் செய்வதும் ஒரு தொழிலாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது என்ன நியாயம்? அதுக்கு சுபவீரபாண்டியன், நான் சுபவீரபாண்டியனுக்கு அதிக நேரத்தை செலவழிக்க விரும்பவில்லை நண்பர், வேற கேள்விக்கு போவோம்.
சரி, சரி, நிச்சயம் நிச்சயமா.